நிறைய மக்கள் வந்து வித்தியாசமான சில மூலிகைகள் இருந்தால் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க அப்படின்னாங்க. இப்போ நான் கையில் வச்சிருக்கக்கூடிய மூலிகை பொடி வந்து துருசக்தி இருக்கக்கூடியவர்கள், அதாவது பில்லி சுனி ஏவலால் பாதிக்கப்பட்டவங்க, கை வலி, கால் வலி, முதுகு வலி, இப்படி வலி இருக்கிறவங்க இந்த பொருளை, இந்த மூலிகையை பயன்படுத்தினால் எண்ணற்ற அற்புதங்கள் நடக்கும். ஒன்றுமே கிடையாது. எங்கே வலிக்குதோ எங்கே எரியுதோ அந்த இடத்துல இதை தடவணும். தண்ணியில் கொஞ்சம் கலந்துக்கிட்டு தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போயிட்டு குளிக்கணும். குளிச்சிங்கன்னா தீய சக்தி இருந்தாலும் 10 நாட்கள் தொடர்ந்து குளிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த தீய சக்தி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அப்படியாப்பட்ட அற்புதமான ஒரு மூலிகை இப்போ சேனலில் கிடைக்குது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. மூணே மூணு பேருக்கு தான் வாய்ப்பு. நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நிறைய மக்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குது. அதாவது சில பேருக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க. அப்படியாப்பட்ட மக்களுக்கான ஒரு அரிய மூலிகை இந்த மூலிகை. இந்த மூலிகையை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிறப்பு உறுப்பில் தடவணும். தடவிட்டீங்கன்னா வீரியம் வந்துக்கிட்டே இருக்கும், விந்தும் நிறைய சுரக்க ஆரம்பிக்கும், நிறைய அற்புதங்கள் நடக்கும். நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்காக இதை வந்து நம்ம தெரியப்படுத்துகிறோம். இது வந்து ஒரு அரிய வகையான மூலிகை. இதை வந்து சாப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. இதை தேய்ச்சாலே வேலை செய்யும். அப்படியாப்பட்ட பர்ஃபெக்டான ஒரு மூலிகை. எல்லாமே நான் வைத்திருக்கக்கூடிய அதிகப்படியான பொருள் எல்லாமே வந்து மூலிகை சம்மந்தப்பட்டது தான். அரிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட சில பொருட்கள் தான் இது. ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், கணவன் வந்து இல்லறத்தில் திருப்திப்படுத்த முடியாதவர்கள் இதை வாங்கி கணவனுக்கு கொடுக்கலாம். கணவன்மார்களும் இதை பார்த்துருந்தீங்கன்னா வாங்கிக்கிங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இது 3 பேருக்கு தான் வாய்ப்பு. நிலவுக்கென்ன என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க, சாமியாருங்க, இவங்க தேடக்கூடிய ஒரு மை ஒன்று இருக்குது. இந்த மையை வச்சிருந்தா ஜனவசியம், பணவசியம், செல்வவசியம், குபேரவசியம், எல்லா வகையான வசியமும் வரும். அப்படியாப்பட்ட ஒரு அரிய மை. இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியானது. இது வந்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் வாங்கி கொள்ளலாம். இது வந்து சாதாரண மக்களையும் கோட்டீஸ்வரனாக்கும், ஜனவசியம் உருவாக்கும், கணவன் மனைவி உருவாக்கும், எல்லா வகையான ஒற்றுமைகளை உருவாக்கும், உறவுகளை சேர்க்கும் அற்புதமான ஒரு ஒரு வசிய மை இது. இது வந்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், அருள்வாக்கு சொல்கிறவங்க, தெய்வ வாக்கு சொல்கிறவங்கெல்லாம் இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஊரு ஊருலாக சுற்றுவாங்க. இதில் அரிய வகையான சில மூலிகைகளை போட்டிருக்கோம். அந்த மூலிகை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்யும். இது யாருக்கு போகணும்னு எழுதி வச்சுக்கிட்டு அவங்கள தான் போகும். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது என்கிட்ட. அதனால் அருள்வாக்கு சொல்கிறவங்க யாராவது பார்த்தீங்கன்னாலும் சரி, தெய்வ வாக்கு சொல்கிறவங்க, சாமியாருங்க, ஜோதிடர்கள் யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய பொருள் இது. ஆனால் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி தான்.